World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நான் உங்கள் எம்கேஆர். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள், தர்மசாஸ்திரா ஜோதிடனுடைய மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு திருமண திறவுகோல் சார்ந்த ஒரு பதிவு. சார், எனக்கு வந்து முதல் பிரச்ச தாரம் பிரச்சனையாயிருச்சு, முதல் திருமணம் பண்ணி நடந்து நடத்திட்டாங்க, மறுபடியும் ரெண்டாவது திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்லை ரெண்டாவது திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எந்த மாதிரியான காம்பினேஷன் இருந்தால் நான் பொருத்தம் பார்க்குறதுக்கு நான் அதை சரி பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் பதினொன்றாம் இடம் வலுத்து ஏழாம் இடம் வலுவிழந்து பதினொன்றாம் இடம் வலுத்து புதன் வலுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நூறு சதவீதம் அவர்களுக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அவர்களுக்கு வாழ்வில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஓகேங்களா? இவங்களுக்கு நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே செட் ஆகாதுங்க. ஓகேங்களா? வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. இதுக்கு வந்து புதனுடைய பொருத்தம் மிக மிக முக்கியம். ஒரு பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய புதனுக்கும் ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய புதனும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து கும்பத்தில் புதன் இருக்கார் பெண் ஜாதகத்தில் அப்படின்னா ஆணுடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக கடகத்தில் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதே போல் கன்னியில் ஒருத்தருக்கு புதன் இருக்கிறாரு அப்படின்னா பெண்ணுடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக மேஷத்தில் புதன் இருக்கக்கூடாது. ஸோ இரண்டு புதன்களும் ஆறு எட்டாக இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு முதல்ல இரண்டாம் திருமணத்துக்கு ஆகாதுங்க. ரூல் நம்பர் ஒன்று. அதே மாதிரி ரெண்டு பேர் ஜாதகத்துலையும் பதினொன்றாம் அதிபதின்றது அவங்களுடைய இரண்டாம் திருமணத்துக்கு கொடுக்கக்கூடிய பாவகம். ஸோ அந்த அதிபதிகள் இருப்பாங்க இல்லையா? இப்போ ஒரு விருச்சக லக்கணம் பதினொன்றாம் அதிபதி கன்னி வீடு, அதோடைய அதிபதி புதன், அவர் பதினொன்னுலேயே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு கடக லக்கணம் பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன். ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு வேலை ஒரு உதாரணத்துக்கு வந்து கும்பத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த பதினொன்றாம் அதிபதி ஒருத்தருக்கு நல்லா இருக்காரு, ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு. விருச்சகத்துக்கு பதினொன்றில் இருக்கிறது நல்லது. அதே வந்து கடகத்துக்கு பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி எட்டில் இருக்கிறது பாதகத்தை செய்யாது. ஆனால் இரண்டாம் திருமணம் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுவும் எப்படி இருக்குங்க? இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் தங்களுக்குள் ஆறு எட்டாக இருக்கிறாங்க. கன்னி டு கும்பம் என்பது ஆறு எட்டு. ஓகேவா? இந்த அமைப்பு இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு பொருத்தம் பார்க்கக்கூடாது. இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் தங்களுக்குள் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது, புதன் தங்களுக்குள் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. இது ரூல் நம்பர் ஒன்று. அதே போல் புதன் என்ற நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ரெண்டு பேர் ஜாதகத்திலையுமே புதனுடைய நட்சத்திரம் இருப்பார். புதன் எந்த நட்சத்திரம் இருக்காருன்னு பாருங்க. ஓகேங்களா? அந்த புதனுடைய நட்சத்திரத்தை எடுங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து புதன் வந்து ஒருத்தர் திருவாதிரையில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். புதனுக்கு எப்பயுமே யோனி, புதன் திருவாதிரையில் இருக்கும்போது இன்னொருத்தருக்கு மூலத்தில் புதன் இருக்காருன்னா இது ஆண் யோனி பெண் யோனின்ற அமைப்பில் வரும். அற்புதமான ஒரு பந்தத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ புதன் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த இன்னொரு இன்னொரு ஜாதகத்துக்கு ரெண்டு ரெண்டு ஜாதகத்தில் கூடிய புதனுடைய நட்சத்திரம் வந்து நட்பாக இருக்கும் பட்சத்தில் ஒரே அதிபதிகளாக இருக்கிறது. ஓகேங்களா? ஒரே நட்பு நட்பு நட்சத்திரத்தில் வர்றது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்ததுன்னா அவங்களுக்குள்ள நல்ல ஒரு பந்தம், நல்ல ஒரு திருமண வாழ்க்கை உண்டு. ஆப்போசிட்டாக வந்துச்சு அப்படின்னா, இப்போ செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே பிரச்சனை. ஓகேங்களா? பு புதன் வந்து புதனோட நட்சத்திரம் இருக்கிறாரு, அங்கே அன்னூறு ஜாதகத்தில் புதன் வந்து செவ்வாயோட நட்சத்திரம் இருக்காருன்னா இந்த செவ்வாய்க்கு புதன் கடுமையான பகை. ஏன்னா காலத்துக்கு அது ஆறு எட்டு அப்படின்றதுனால நூறு சதவீதம் அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இருக்காதுங்க. அப்போ இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை இரண்டாம் திருமணத்துக்கு நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? இரண்டாம் திருமணத்துக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தது அடிப்படையாக இதை பார்க்காம அதுக்கப்புறம் உள்ளே போய் லக்ன பாவகம், ரெண்டாம் பாவகம், அஞ்சு குழந்தை பாவகம், சுகஸ்தானம், இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் பொதுவாக பார்க்கறது அப்புறம் முதல்ல இந்த விதி இருந்தால் தான் நீங்கள் ஜாதகத்தையே நீங்கள் ஒத்துக்கணும், எடுத்துக்க முடியும், ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். புரியுதுங்களா? ஸோ முதல்ல பதி ரெண்டாம் திருமணத்துக்கு யார் பார்த்தாலும் நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் வரும், அவர்களுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இப்படி ஒரு முறையை நீங்கள் கையாண்டு அதன் பிறகு நீங்கள் வந்து இரண்டாம் திருமணத்தை இணைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னுடைய திருமணம் களஞ்சிய நூலில் கொடுத்துருக்கிறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு வாங்கிக் கொள்ளலாம். வாழ்த்துக்கள், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். இனியதொரு பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் எம்கேஆர்.